மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
பாலிக்கும் அங்கால
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் சொதி வியாபாரம்
கோயிலுக்கு பக்கத்துல தான் எங்களுடைய ஸ்கூல் இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பூசைக்கும் வருவோம்.
ஸ்கூலா
பொங்கல், கடலை, அவல், பேரிச்சம்பளம்.
பாருங்க எப்படி ஒற்றுமை. எங்கட ஸ்கூலு பக்கத்துல சிவன் கோயில். நாங்கள் ஒரே ஒரே பாயிரம் மதில் பாயிரம்.
ஆத்தியா you like it தயிர்
எப்படி வியாபாரம்? இது ஏன் பலவீனமானவங்க கர்ப்பிணி தாய்மார் அவங்க எல்லாம் தயவு செய்து பார்த்துறாதீங்க. வெள்ள திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம் ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம் ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம்.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
அன்பார்ந்த பக்த அடியார்களே, இன்று நாங்கள் சன்னியாசியாக மாறப்போகிறோம்.
உருவெடுக்க இருக்கிறோம்.
உருவெடுக்க போறீங்களா?
அதாவது எமது பிரதேசத்திலே இருக்கும் ஒரு கோயிலுக்கு சென்று பஜனை நிகழ்வினை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
உங்களுடைய பஜனை எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். தனன தனானா
சொல்லி
கைலாசாவில் வந்து வந்திருக்காரு அவரு. Right, okay. Costume எல்லாம் வந்து பேட்டிங் சட்டையும் அப்படி சொல்லி பார்ப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்மளோட இந்த டீமோட ஒரு திறமையை வந்து பார்க்க போறீங்க. என்ன திறமைன்னு சொன்னால் பஜனாவளி செய்ய போகிறோம். ஸோ இந்த ஒரு பஜனா கோஷ்டியோட இசைத்திறமையை இன்று முதல் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. பார்க்கறதுக்கு முன்னால் யாருக்காச்சும் ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு சொன்னால் என்ன, கண்டிப்பாக அவன் வந்துட்டு
தயவு செய்து பார்த்துடாதீங்க.
சுத்தி போட்டு பாருங்க, அந்த பஜனை படிக்கிற மட்டும் சுத்தி போட்டு அங்கே அலுமிச்சதை பாருங்க.
ஓ அங்கால பாருங்க.
முன்னுக்கு இன்ட்ரோ பாருங்க, பின்னுக்கு சாப்பிட்ற சீனை பாருங்க, முன்னுக்கு இன்று பஜனை மட்டும் பார்த்துருந்தீங்க.
இல்ல உண்மையா நல்லா இருக்கும்.
இல்லை, அதாவது அங்கே காண்பிக்கப்படுற காட்சிகளை பாருங்க. அழகழகான பெண் மாதர்களை காட்டுறோம் நாங்கள் அதில். அதுகளை வந்து பாருங்க. மற்றபடி பஜனை பாடல்களை பார்த்துடாதீங்க. அப்புறம் இதே பலவீனமானவங்க கர்ப்பிணி தாய்மார் அவங்க எல்லாம் தயவு செய்து பார்த்துடாதீங்க.
சம்பவம் பெருசாக இருக்க போது அதுக்காக வேண்டி அந்த அளவுக்குலாம் சொல்ல வரல. பாருங்க, பார்த்து எங்களுடைய புது திறமைகள் வந்து எப்படி இருக்கு அப்படி சொல்லுங்க.
அதான்
புது திறமைலாம் அங்கிட்ட வந்து சின்ன வயசுலேருந்து அநேகமாக வந்து நாங்கள் பஜனாவளிக்கு போவோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி வந்துட்டு பஜனாவளிக்கு போகிறோம். அண்ட் வந்துட்டு எங்கே இருக்கிற கோயில் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் நம்ம ஊரில் இருக்கிற ஒரு கோயில் தான். அதாவது பழுவானத்தில் இருக்கிற சிவன் கோயிலில். ஸோ இப்போ வந்துட்டு உற்சவ காலம். ஸோ வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு எத்தனாவது திருவிழான்றது எனக்கு சத்தியமாக வந்து தெரியாது, சரி ஞாபகம் இல்லை.
ஏழாவது.
ஏழாவது திருவிழா. ஓகே, அப்போ இன்றைய திருவிழாவில் வந்துட்டு பஜனாவளி நடக்கும். ஸோ அதில் வந்து நாங்கள் போய் வந்து இன்னைக்கு கலந்து கொண்டு பஜனாவளி செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து மாம்பழ திருவிழான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மாம்பழ திருவிழாவில் வந்துட்டு இந்த ஒரு திருவிழாவை வந்து சிறப்பிக்கிறோம். வந்துட்டு ஒவ்வொரு நாளும் நிறைய பஜனை டீம் வந்துட்டு பஜனைகள் வந்து செய்து கொண்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் தான் நாங்கள் இன்றைக்கி வந்து பஜனை செய்ய போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பஜனை பிடிக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்டில் சொல்லிட்டு கண்டினியூ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். லாஸ்ட்டில் தான் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது, அதாவது சிறந்த பணி, தானத்தில் சிறந்த தானம், அந்த அன்னதானம்.
சிறந்த தானம்.
ஸோ அதோட வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ராம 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 ராம் ஸ்ரீராம ராம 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 ராம். வில்லுடைத்த ராமனெங்கள் ராமனே, அந்த ராமனுக்கு தூதன் ஆஞ்சநேயனே. வில்லுடைத்த ராமனெங்கள் ராமனே, அந்த ராமனுக்கு தூதன் ஆஞ்சநேயனே. சீதையுள்ளம் வென்ற எங்கள் ராமனே, அந்த சீதை தன்னை மீட்ட ஆஞ்சநேயனே. ராம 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 ராம் ஸ்ரீராம ராம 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 ராம். காடு சென்ற ராமனெங்கள் ராமனே, அந்த காடு மேடும் தாண்டும் ஆஞ்சநேயனே.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா Muruga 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 Muruga. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ள திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. எளியேனும் முனைப்பாட அருள்வாயையா, எளியேனும் முனைப்பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
கணேச சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. கணேச சரணம் சரணம் கணேசா. நந்தகுமாரா நவநீத சோதரா.
Nanda Kumara Navaneetha Sodara Hey Nandalala Rama Rama Dasharatha Rama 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 Dasharatha Rama Hey Raghu Rama Hey Raja Rama Raghukula Bhushana Rajiva Nayana Raghukula Bhushana Rajiva Nayana Hey Sita Rama Hey Raja Rama Raghukula Bhushana Rajiva Nayana Hey Sita Rama Hey Raja Rama
பாடுகின்ற படுவதோர்கள் தேடுகின்ற செல்வமே,
ஆடுகின்ற ஞானம் ஒன்றில் ஆடுகின்ற அழகனே, அன்னை போல அருள் மிகுந்த மண்ணும் ஞான வரதனே.
கண்ணா கோபாலா மாய கண்ணா கோபாலா. கண்ணா கோபாலா மாய கண்ணா கோபாலா. ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம். ஜெய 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 ராம ராம் ராமநாத சூதனாம். அஞ்சனாவின் தெய்வமாம் மாலி கடந்த வீரனாம் ஆயர் கடந்த எம்மையே காக்கும் ஆஞ்சநேயனாம். ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம். ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம். வடையில் மாலை பிரியனாம் தடைகள் நீக்கும் இறைவனாம். வடையில் மாலை பிரியனாம் தடைகள் நீக்கும் இறைவனாம். தஞ்சம் என்று வந்தவர் நெஞ்சையாளும் தெய்வமாம். ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம். ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம். ராமனுக்கு தொண்டனாம் பீமனுக்கு அண்ணனாம். பாண்டவர்க்கு தோழனாம் போரிலிட்ட வீரனாம்.
Hari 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 Rama Ram Anjaneya Rama Ram. Jaya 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 Rama Ram Ramanatha தூதனாம். வான்கனிகளை தின்னவே வானில் பறந்த பாலனாம். வான்கனிகளை தின்னவே வானில் பறந்த பாலனாம். தேன் கனிகளை உண்ணவே ஆசை உண்ட தெய்வமாம். வானில் வைத்த தீயினால் வஞ்சம் தீர்க்க போனவன். வானில் வைத்த தீயினால் வஞ்சம் தீர்க்க போனவன். மன்னர் அந்த சேவையை மாசு செய்து நின்றவன். ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம். ராமநாமம் ஒன்றையே வேதமாக கொண்டவன். ராமநாமம் ஒன்றையே வேதமாக கொண்டவன். காவல் காக்கும் தெய்வமாம் வாயுமாய் சூத்திரன். ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம். ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம். ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம். ஜெய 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 ராம ராம் ராமநாத தூதனாம். ஸ்ரீமார்வேலனுக்கு ஜெயமங்கலம். ஐவர் பாஞ்சாலி தாயார்க்கு சுபமங்கலம்.
நிர்வளமும் நிலவளமும் நிறைந்த திருப்படுகாமம்.
நிர்வளமும் நிலவளமும் நிறைந்த திருப்படுகாமம்.
நிர்வளமும் நிலவளமும் நிறைந்த திருப்படுகாமம்.
நிர்வளமும் நிலவளமும் நிறைந்த திருப்படுகாமம்.
சீராக செந்தமிழை செவிமடுக்க அருள் புரியும்.
சீராக செந்தமிழை செவிமடுக்க அருள் புரியும் சீமார்வேலனுக்கு ஜெயமங்கலம். ஐவர் பாஞ்சாலி தாயார்க்கு சுபமங்கலம்.
பொறேறி பொலி குவிய புல்வாடு மாந்தருக்கு.
ஒரே பொலிபுவிய வாழும் மாந்தருக்கு
பொறேறி பொலிகுவிய
பொரேறி பொலிகுவிய வாழும் மாந்தருக்கு
தேரேறி திருக்கோல காட்சியுடன் அருள் கொடுக்கும்.
தேரேறி திருக்கோலம் காட்சியுடன் அருள் கொடுக்கும் சீமார்வேலருக்கு ஜெயமங்களம். ஐவர் பாஞ்சாலி தாயார்க்கு சுபமங்கலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாண்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க,
எல்லோரும் வாழ்க,
இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க.
திருசிற்றபேஷாம்.
இந்து கலாமன்றம் மற்றும் RJ Pirakalathan YouTube குழுவினருக்கும் எங்களது ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் ஆலய அறங்காவலர் சபை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதுடன் எம்பெருமானின் நல்லாசிர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி.
ஓகே, ஒரு மாதிரி வந்து பஜனையை முடிச்சாச்சுன்னு சொன்னா ரெண்டு டீம் என்ன, அதனால எங்களுக்கு பெருசா டைம் கிடைக்கல. ஹாஃப் அன் அவர் தான் தருவாங்க, அரை மணி நேரம். ஸோ அரை மணி நேரத்துல ரெண்டு, அதாவது ஒரு மன்றத்தினரும் வந்தது, அடுத்து எங்களோட யூடியூப் டீமும் வந்தது. ஸோ ரெண்டு பேருக்கு வந்து டைம் போதாது. ஒரு டீம்னு சொன்னால் ஓரளவுக்கு போதுமான இருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டு டீம் வந்துட்டு சிறப்பாக செம்மையாக வந்து நடத்தி முடிச்சாச்சு. இன்னொரு தரமான சிறப்பு ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா?
அன்னதானம் அதை விடக்கூடாது, எங்க வேணாலும் அதை விடக்கூடாது,
அது முக்கியம். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு கோயில்ல அன்னதானம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அதானே. இல்ல இல்ல இல்ல, என்னடா இப்ப நாங்களும் பல தடவையில வந்து முயற்சி செஞ்சு இந்த கழுதால கோயில் போகணுமாண்டு கிடைக்கல.
நீ டெய்லி சாப்பிடறடா.
அப்ப இங்கே செய்வோம்.
ஓகே, என்ன சொன்னா உங்களுடைய ஆலயங்கள் நம்ம வந்து பஜனை கோஷ்டி தேவைன்னு சொன்னா இந்த கோஷ்டியை வந்து கூப்பிட்டுக்கோங்க. என்ன இது இப்ப ஆரம்பம், பிள்ளையார் சொல்லி இது வந்து ஆரம்பம்.
பிள்ளையார் சொல்லி கோயில்களுக்கு எது மாதிரி பண்ணாங்களை இன்வைட் பண்ணுவோம்.
கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து ஸோ வந்து இப்ப முக்கியமான இடத்துக்கு போவோம், நம்ம நகருவோம்.
கீழே கொமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா வருவோம். போவோமாங்க.
அப்படி
இப்ப இந்த கோயில் இப்ப எத்தனை வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்டு இப்ப கும்பாபிஷேகம் செஞ்சு வந்தவங்க
இது இது கும்பாபிஷேகம் செய்து கிட்டத்தட்ட 2 வருஷம் 1 வருஷம் ஆகுது.
ஆகுதானே?
அதுக்கு முதல்ல வந்துட்டு அலங்கார திருவிழாக்கள் வந்து நடந்தது. இது கோயிலுக்கு பக்கத்துல தான் எங்களுடைய ஸ்கூல் இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பூசைக்கும் வருவோம்.
ஸ்கூலா
பொங்கல், கடலை, அவல், பேரிச்சம்பளம்.
பாருங்க எப்படி ஒற்றுமை. எங்கட ஸ்கூலு பக்கத்துலேயே சிவன் கோயில், நாங்கள் ஒரே ஒரே பாயிர மதில் பாயிர.
ஆத்தியா மதில் பாஞ்சி உண்மையில அதெல்லாம் ஒரு காலம். அந்த மதிலால பாஞ்சி உள்ளமும் கட்டி வேண்டு வரடா அப்பா.
அதானே சிஸ், அதெல்லாம் ஒரு சுகண்டா பாரு.
ஆனா அதுக்காக வேண்டி பல அடி வேண்டி இருக்கு. சிறப்பா தரமா வந்த அடிகள் வந்து பல அடிகள் வந்து வேண்டியிருக்கு.
அதுதானே. அது வேற ஒரு நாள் ஜன்னலை பிடிக்க இப்படி அடிச்சு வரணும் பொங்கல் வாங்க பாய. எங்க மடத கால இன்னும் போடல ஐயா, தொடங்கல இன்னும்.
மடம் இருக்கு, மடத்துக்குள்ள ஆட்கள் இருக்க. இப்ப பஜனாவளிக்கு வந்தவங்களுக்கு மட்டும் இப்ப போடுவாங்க. ஸோ சிறப்பு அன்னதானம்.
ஆஹா
பொதுவாகவே வந்து ஒரு டைம் இருக்கு, அந்த டைமுக்கு ஒரு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் பஜனைக்கு வந்தவங்களுக்கு ஏர்லியாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படி வந்து கண்டினியூ பண்ணுவாங்க.
ஆஹா, அது சரி
இது எல்லாம் இருந்தாச்சு
இருந்தாச்சு. அப்ப நம்மளும் போய் நீ ஆரம்பிச்சா சரி.
கண்டிப்பா.
சோதி குழம்பு வெள்ளக்கறி முழுதுலையும் போய் சொல்லி கூட்டா சரி.
என்ன நீ பேர் நான் சொல்லிவாரு.
கண்டு நம்புற ரெட்டி பார்த்தேன் அதுக்கால. அதான் கையை கழுவோம். ஓகே, கழுவியாச்சு.
என்ன சிரிக்கா என்னடா, எனக்கு வந்து சின்ன கோப்பம் வேண்டியா அந்த பிளேட்டு ஒரு கொடுத்து நாங்கள் பெரிய பிளேட்டுக்கு எதிர்பார்க்குறோம்.
சரி சரி. அந்த எனக்கு சின்ன கோப்பம் தான், எனக்கு சோகமாயிரும் மனசு.
ஸோ என்னன்னா எனக்கு தான் பெஸ்ட்டாக அந்த பிளேட் வந்து சின்ன பிளேட்டு. அப்போ தம்பி பக்கத்தில் முழிச்சு கொண்டிருக்க மாறி கொடுத்தாச்சு.
மாறி கொடுத்தேன்.
நம்ம மனசு கொஞ்சம் பெரிய உள்ளவங்கள் தானே. ஸோ அந்த வயசு படி அப்படியே கொடுத்து வரோம். அவர் கொஞ்சம் சின்ன ஒரு உருவத்தில் என்னையோட பெரிய ஆள் தான், உயரத்தில் சாரி.
ப்ரோ தயிர் தயிர் இருக்கு ப்ரோ, தயிர் இருக்கு ப்ரோ.
வெயிலும் தயிரை கண்டு you like it தயிர்.
தயிர் எப்படிம்மா ப்ரோ எப்படி எடுக்கணும் சத்தம்? இங்கே சாப்பிடுது மாங்காட்டு விஷ்ணு கோயிலுக்கு போவோம். அடுத்த என்ன அனுப்புது 10 மணிக்கு என்ன
அங்கே என்ன நம்ம நம்மளுக்கு என்ன வெளியில சத்தமா சொல்லக்கூடாது, நம்மளோட பொழப்பு
அது நம்மளுக்குள்ள இருக்கட்டும்.
நம்மளுக்கு இருக்குது.
நன்றி ஐயா. ஆஹா, சட்டப்படி கறியா
அருமையான மனம். இப்போ நீ கடைசியா அப்ப அண்ணா சாப்பிடுங்க.
இங்கே ஒரு
இதுக்கு முதல்ல கடைசியா எப்ப சாப்பிடுங்க? போன வருஷம் நீ
சோறை கையில் எடுத்த உடனே நம்ம இது இல்லையா கும்புறல தொட்டு கும்புறல சோறு இங்கே தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் சொதியோட சாப்பிடணும்.
அன்னம் பாலிக்கும் அங்கால டேய் கடைசியா நீ எப்படி அண்ணா சாப்பிட்ட?
நான் முந்தினாது
நீ
இல்ல, நான் நேற்று சாப்பிட்டேன். நான் நேற்று சாப்பிட்டேன். எங்களோட ஊர் பிள்ளையார் திருவிழா நடக்குது நேற்று.
நீங்க டெய்லி சாப்பிட்றீங்களா? பிரச்சனை இல்லடா, நம்ம இன்றைக்கு தான்.
ஆ
நாங்க முதல்ல அடி ஓட்டி போடுறோம் தெரியுமா? அதிகமான லைன்ல நின்று குறிப்பா அந்த பெரிய பெரிய கோயிலுக்கு போனா இந்த காளி வயம் பிள்ளையார் கழுதால பிள்ளையார் கோயில்
நாங்களும் தான். அது மட்டும் இல்லாம சொப்பின்ல வாங்குறேன்.
அந்த பழக்கத்தை கொண்டு ஆ
அம்மா வீட்டு கொண்டு.
அம்மா வீட்டு அடி ஓடி பட்டு பூரணம் பூந்துட்டு அந்த காலத்துல தான் கூடுதல் அந்த லஞ்சிட்டுகள் பாவிக்கணும்.
ஓ பாவிக்கணும் மாலைல பாவிக்கலாம்.
பாவிக்கிறவங்க இல்ல பாவிக்கிறவங்க சில பேர்.
அவங்க முதல்
அப்ப லஞ்சிட்டுல எடுத்து சுருட்டி எடுக்கலன்னு சொன்னா சொப்பில் ஒன்று கொண்டு வரேன், எடுத்து வச்சா இதுல போட்டு வச்சு வண்டியில எடுத்து
அம்மா வருவாங்க, இந்த அப்படி கொண்டு கொண்டு மறக்கல எல்லாம். இங்க அடிய பாருங்க பேகத்து
நல்லா சாப்பிடுவான்டா.
நல்லா நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ ஒரு மாதிரி வந்த வேலை முடிஞ்சுது. ஸோ இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போக வேண்டி இருக்கு. அது வந்து ஜினிசிர ஊருக்கு போக வேண்டியிருக்கு. என்ன ஜினிஸ் ஸ்பெஷல் அங்கே?
இன்னைக்கு நம்மட ஊர் திருவிழா கடைசி
ம் ஆ
சப்பர திருவிழா
சப்புர திருவிழா நடக்குது.
சப்பர திருவிழாண்டா என்ன விளக்கு சொல்லுங்க பாப்போம்.
என்றாலே நம்மட இப்பத்தைய ஜெனரேஷனுக்கு டிஜே திருவிழா.
ம்
சாமி முன்னுக்கு சப்பரத்துல போகும்,
ஆ
சாமி அவர பாட்டை போவாரு, பின்னுக்கு பாட்டை போடுது, நம்ம டான்ஸ் ஆடுறோம்.
நம்ம டான்ஸ் ஆடணும்.
சப்புர திருவிழா
பின்னுக்கு இல்லை, இப்ப முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
முன்னுக்கு
முன்னுக்கு என்ன
அதாவது இந்த டிஜே கலாச்சாரம் சரியா பிள்ளையா என்று சொல்றது தெரியல.
உண்மையில
அதாவது அந்நேரம் வந்து பறையடிச்சாங்க, சொர்ணாலி ஊதுனாங்க.
அதுதானே. ம்
அதையும் தாண்டி இப்ப பாக்ஸில் சினிமா பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுற கலாச்சாரம் ஒன்று
உண்மையில என்னண்டா ப்ரோ வந்து இந்த பறையின்ற மகிமை இதுகள் வந்து நம்மளோட பிள்ளைகளுக்கு தெரியாது.
தெரியாது. அது உண்மை.
ஆனால் இந்தியாவுல எல்லாம் வந்துட்டு ஒரு திருவிழான்னு சொன்னால் அதுக்கு அந்த பறை
மற்ற கொம்பெல்லாம் ஊதி
ஏன் எங்கட சிவன் கோயிலுக்கு இந்த முறை நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு இந்தியாவில இருந்து அந்த பூதகண வாத்தியம் எடுத்தாங்க.
எடுத்ததா?
எடுத்து அவங்க வந்து அந்த 14 நாள் நின்றவங்க நின்று கொம்பு பிறகு எல்லாம் பூதகண வாத்தியம் எல்லாம் கொண்டு வந்து வாய்ச்சினாங்க.
ம் ரைட். அதுன்னு சொன்னால் நம்மள்ட்ட சைடில் அந்த கலை கலாச்சாரங்களை கொண்டு வராதனால நம்மள்ட்ட பிள்ளைகள் அடுத்த மற்ற கலைக்குள்ள வந்து உள்வாங்கிட்டு இப்போ டிஜே எல்லாம் வந்துட்டு அது ஒரு வெட்டிங்க்காக வேண்டிய ஒரு கோயிலில் அங்கே இங்கே நடத்தலாம்.
ஓ உள்வாங்கிட்டாங்க. அந்த வெஸ்டர்னுக்குள்ள வந்தாங்க.
ஆனால் உண்மையிலேயே ஒரு கோயிலில் சொன்னால் இப்படி பறைதுகளை கொண்டு வந்திருக்க பிள்ளைகள் அதுகளுக்காக பழகப்பட்டிருக்குங்கள். ஆனால் இன்னொன்று இப்போ இலங்கையில சண்டமேளம்லாம் இறக்கிட்டாங்க தெரியுமா? கேரளா சண்டமேளம் அது வந்து இப்போ ஓடுறவர்களுக்கு அடிக்கிறாங்க, போயிட்டு கல்யாணங்களுக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க.
செண்டை மேளம் இருக்கு. செண்டை மேளம் வரைக்கும் தான். ஓ
அப்போ மாறிட்டு நிறையவே கல்ச்சர்கள் வந்து மாறிட்டுது. ஆனாலும் எங்களுக்கு இந்த பஜனாவளின்றது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ஓ
பஜனாவளி சொன்னால் அடிபடி பட்டு முன்னுக்கு போய் நிற்போம்.
ஓ
ஜினிசு வாழமை பஜனைக்கு போறதா?
பஜனைக்கு சின்னல்ல போயிருக்கேன். அதுக்கு அப்புறம் இப்ப.
இல்ல, அடுத்தது வந்து எங்கிட்ட ஒரு பஜனை டீம் இருக்குது.
ஆ
அதாவது திருமுருகாற்றுப்படை என்று சொல்லி ஒரு பஜனை டீம் இருக்குது.
ஆ
அதை வச்சு கொண்டு நாங்க இப்ப வார 15ஆம் தேதி இங்கேருந்து ட்ரிங்கோ கோணச்சிர கோயிலுக்கு போகிறோம்.
ஆ
இப்போ பஜனை வழிக்கு இப்போ நம்ம டீம் எல்லாரும் தான் போகிறோம்.
ஆ
சந்தோஷமா போய் பஜனையை முடிப்போம்.
கண்டிப்பா. ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் இன்றைக்கு பஜனைக்குள்ள வந்து உள்வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஸோ வெளிக்கூடும் நம்ம. ஓகே, பேசுறது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியரா விளங்குன்னு சொல்லி தெரியும். சொன்னா கோயிலுக்கு வந்தாலே ஸ்பீக்கர் சத்தம், பாபு பாபு பாபு, அந்த அண்ட் வந்து இந்த கடைகளில் அந்த இதெல்லாம் நவிப்பாங்க வைப்பாங்க, அந்த சத்தங்கள் அம்மாக்குள்ள அது பாபு பாபு அப்படின்லாம்.
அம்மா குழல்
ஸோ அதெல்லாம் தானே சத்தங்கள் பெருசாக வந்து விளங்காது. ஸோ இதோட வந்து நாங்கள் இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கொள்றோம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சது சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்ல நாடி பெருகிட நல்லருள் செய்வா.